சத்யஜோதி பிலிம்ஸின் பிரம்மாண்ட தயாரிப்பில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் இன்று முதல் உலகமெங்கும்.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். பல்ஸ் பார்த்த ஆளுநர் என்ன சொன்னார் எடப்பாடி? ஏன்னா ரெண்டு பேருமே ஒரே விமானத்துல பயணம் செஞ்சிருக்காங்க. உள்ளுக்குள்ளார சில சீக்ரெட் சமாச்சாரங்கள், சில டீல்லாம் வந்து பேசப்பட்டிருக்கு அப்படின்னு தகவல்ங்க. இன்னொரு பக்கம் பார்த்துக்கலாங்க, முதல்ல இதை பண்ணுங்க அப்படின்னு கரார் காட்டி இருக்கிறார் உதயநிதி ஸ்டாலின். எல்லாமே தேர்தலை ஒட்டி சில கணக்குகளை போட்டிருக்காரு. என்னவா இருக்கும்? நம்முடைய ஜூனியர் விகடன் கழுகார் நிறைய தகவல்களை பகிர்ந்திருக்காரு. வழக்கம் போலவே கூடுதலாக சில விஷயங்களை இணைத்து இன்றைய நம்முடைய ஜேவி பிரேக்ஸில் அலசுவோம். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். பகிர்ந்த டீல், பல்ஸ் பார்த்த ஆர் என் ரவி என்ன சொன்னார் எடப்பாடி? ஜனவரி பதினோராம் தேதி நேற்றைக்கு ஆஞ்சநேயருடைய ஜெயந்திங்க. அதை ஒட்டி சென்னை நங்கநல்லூர்ல இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோயில சிறப்பு வழிபாடு செய்துவிட்டு சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்துல நடக்கிற ஒரு ஆய்வு கூட்டத்துக்காக இங்க சென்னையிலிருந்து புறப்பட்டிருக்காரு தமிழ்நாடு ஆளுநரான திரு ஆர் என் ரவி. அங்கதான் ஊழல் வழக்குல சமீபத்துல கைது செய்யப்பட்டு தற்போது பிணையில வெளியில இருக்கக்கூடிய பெரியார் பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தர் திரு ஜெகநாதன் அவர் வந்துட்டு ஆளுநருக்கு பூங்கொத்து கொடுத்து வரவேற்றிருப்பது பெரிய அளவுல சர்ச்சையாகி இருக்குங்க. ஏங்க, கைது செய்யப்பட்ட ஒருத்தர், சர்ச்சையில இருக்கக்கூடிய ஒருத்தரை வந்துட்டு இவர் போயிட்டு ஏன் சந்திக்கிறாரு அப்படின்னு பலரும் எதிர்ப்புகளை தெரிவிச்சாங்க. திமுகவும் எதிர்ப்புகளை தெரிவிச்சது. குறிப்பா மாணவர் அணிலாம் வந்துட்டு போராட்டத்துல இதெல்லாம் ஈடுபட்டிருந்தாங்க. சரி, இந்த பரபரப்புகள் ஒரு பக்கம்னா இன்னொரு பக்கம் ஆளுநர் பயணித்த அதே விமானத்துலதான் அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவரும் பயணிச்சிருக்காருங்க. சோ இதை ஒட்டி தான் சில மணி நேரம் பயணம் செய்வதற்காக ஆளுநர் சேலத்துக்காக வர வேண்டிய அவசியம் இல்லை. மேலும் மதியமே கூட்டத்தை முடிச்சுக்கிட்டு அப்புறம் கோவை போய் அங்கிருந்து சென்னைக்கும் கிளம்பிட்டாரு ஆளுநர். அப்ப கொஞ்ச நேரம் மட்டுமே இருக்கக்கூடிய ஆய்வு கூட்டத்துக்காகத்தான் அங்கிருந்து கிளம்பி சேலத்துக்கு ஆளுநர் வந்தாரா, இல்ல எடப்பாடி அவர்கிட்ட பேசணும், சில முக்கியமான விஷயம் பேசணுங்கிறதுக்காகவே ஆளுநர் வந்தாரா? இதுதாங்க இப்ப இலை கட்சியில பெரிய பட்டிமன்றமாகவே மாறி இருக்கு. பல்ஸ் பார்த்த ஆளுநர், புல் ஸ்டாப் வைத்த எடப்பாடி. சரிங்க, ஆளுநர் அவர்களும் எடப்பாடி அவர்களும் ஒரே விமானத்துல சேலத்துக்கு பயணம் செஞ்சிருக்காங்களே, எதுவும் பேசாமலா இருந்திருப்பாங்க அரசியல் குறித்து, அது குறித்து, இது குறித்து அப்படின்னு அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சா அது எப்படிங்க பேசாம இருப்பாங்க? சில பல சமாச்சாரங்கள் அரங்கேறி இருக்கு அப்படிங்கிறாங்க சோர்சஸ். என்னன்னா, சமீபத்துல சென்ட்ரல் மினிஸ்டரான திரு பியூஷ் கோயல் அவரு சென்னை வந்திருந்த நேரத்துல எப்படியாவது எடப்பாடியோடு ஒரு மீட்டிங்கை வந்து போட்டுடணும் அப்படின்னு சொல்லி கமலாலயத்து சீனியர்கள் சிலர் ரொம்பவே முயற்சி செஞ்சாங்க. ஆனா அப்படியான ஒரு சந்திப்புக்கு சம்மதம் தெரிவிக்கவில்லை எடப்பாடி. இந்த நிலையில தான் இந்த விமான பயணம் வந்துட்டு அரங்கேறி இருக்கு. அப்ப எடப்பாடி கிட்ட தமிழ்நாட்டுடைய சமகால அரசியல் சூழல்கள் உள்ளிட்ட பலவற்றையும் குறித்து அப்படியே அசை போட்டிருக்காரு, பேசியிருக்காரு ஆளுநர். அப்புறம் அந்த பேச்சு அப்படியே சென்ட்ரல் கவர்மெண்ட் பக்கமும் போனது. பாஜக உடனான உறவு உள்ளிட்ட பலவற்றையும் குறித்தும் ஆளுநர் பேசி எடப்பாடியுடைய பல்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்திருக்காருங்க. ஆனா தொடக்கத்திலேயே that's not possible அப்படின்னு எல்லாவற்றையும் நிராகரித்து விட்டார் எடப்பாடி. அதோடு மட்டும் நிற்க கிடையாது. அப்புறம் சேலத்துல வந்து பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்டப்பவோ பாஜகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்னு எல்லா விதமான யூகங்களுக்கும் டோட்டலா புல் ஸ்டாப் வைத்து விட்டார் எடப்பாடி. அதனால நோ கூட்டணி, அப்படியான முயற்சிகளும் எடுக்காதீங்க பிளீஸுங்கிறது தான் அதிமுக தரப்பு பதிலாகவும் இருக்கு அப்படிங்கிறாங்க சோர்சஸ் நம்முடைய ஜூனியர் விகடன் கழுகார்கிட்ட. தேர்தல் பிளான், பொங்கல் ஸ்கெட்ச், கரார் காட்டிய உதயநிதி. இந்த ஆண்டு பொங்கல் தொகுப்பு அறிவிக்கிறதுலயே தொடக்கத்திலேயே எக்கச்சக்கமான குளறுபடிகள்லாம் ஏற்பட்டது இல்லையா? என்னங்க இவ்வளோ குழப்பங்கள் அப்படின்னு கோட்டை அதிகாரிகள் வட்டாரம், திமுக வட்டாரங்களை விசாரிச்சோம்னா ஒன்றும் இல்லைங்க, பொங்கல் பரிசு தொகுப்பு அப்படின்னு சொன்னாலே அதுல பணமும் அடக்கம் அப்படின்னு ஆகிவிட்ட ஒரு சூழல்ல இந்த ஆண்டு பார்த்தோம்னா பொங்கல் தொகுப்புல பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு அப்படிங்கிறத மட்டும் தமிழ்நாடு அரசாங்கம் அறிவிக்க பணம் வந்துட்டு தொடக்கத்துல அவங்க அறிவிக்கல. இதுதான் பொதுமக்கள் கிட்ட எக்கச்சக்கமாக குழப்பத்தை ஏற்படுத்திருச்சு. எதனால இங்க பொங்கல் தொகுப்புல வந்துட்டு பணத்தை வந்துட்டு அறிவிக்கல அப்படிங்கிற கேள்விகள் வர அதையே தான் நம்முடைய கோட்டை அதிகாரிகள் வட்டாரத்துக்கிட்டையும் நம்ம கழுகார் கேட்டிருந்தாரு. இதே கேள்வி தாங்க சிட்டிங் அமைச்சரான திரு உதயநிதி ஸ்டாலின் அவருமே அதிகாரிகள்கிட்ட கேட்க, இல்லைங்க சமீபத்தில் நடந்த அந்த மிக்ஜாம் புயல், சென்னை பெருமழை வெள்ளம், அப்புறம் தென் மாவட்டங்களில் நடந்த அந்த மழை வெள்ளம் போன்ற பல்வேறு இடர்பாடுகளால கடும் நிதி நெருக்கடி ஏற்பட்டுச்சு. இந்த நேரத்துல பொங்கலுக்குன்னு நம்ம தொகுப்புக்காக நிதியை வந்துட்டு கூடுதலாக ஒதுக்குனா அது இன்னும் பல்வேறு சிக்கல்களை ஏற்படுத்திடும். அதனாலதான் நிதி ஒதுக்க முடியாத ஒரு சூழல் அப்படின்னு சீனியர் அதிகாரிகள்ட்ட இருந்து பதில் வந்திருக்குங்க. இதை கேட்ட உடனேதான் நோ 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 நோ, நம்ம நிச்சயமாக நிதியை கொடுக்கணும். ஏன்னா இந்த ஆண்டு தேர்தல் வருது, இந்த தேர்தல் வரக்கூடிய ஆண்டுல வருகின்ற முதல் பொங்கல்ங்க இது. இந்த நேரத்தில் நம்ம கொடுக்காம இருந்தா அது நெகட்டிவாகவும் மாறிடும். நிதி நெருக்கடியை எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கிறத அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ முதல்ல பொதுமக்களுக்கான அந்த நிதியை அறிவியுங்க அப்படின்னு கரார் காட்டியிருக்காரு உதயநிதி ஸ்டாலின். அதுக்கப்புறம் தான் அரிசி அட்டைதாரர்கள் அனைவருக்குமே பொங்கல் தொகுப்பு நிதியாக பரிசாக ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு தமிழ்நாடு அரசாங்கம் அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறாங்க இந்த பின்னணிகளை நன்கறிஞ்சவங்க. தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. உதயநிதி அவரை பொறுத்த வரைக்கும் கூட அவருடைய அரசியல் எதிர்காலத்துல நாற்பதுக்கு நாற்பது அப்படின்னு வெற்றி பெற வேண்டிய ஒரு கட்டாயமும் இருந்துட்டு இருக்கு. அதை செஞ்சு கொடுத்தாதான் அவருடைய எதிர்காலமும் இன்னும் வந்துட்டு வேகமாக பயணிக்கும். அப்படிப்பட்ட ஒரு நேரத்துல நிதியை கட் பண்ணலாமா? அதனால தான் உடனே நிதியை கொடுங்கன்னு சொல்லிட்டாரு உதயநிதி அப்படிங்கிறாங்க இளைஞர் அணியில இருக்கக்கூடிய சில சீனியர் தலைவர்கள். தீவிரவாத தடுப்பு பிரிவு யார் டிஐஜி? சிஎம் அலுவலகத்தில் தீவிர ஆலோசனை. புதுசா தீவிரவாத தடுப்பு பிரிவு அப்படின்னு ஒரு பிரிவு உருவாக்கியிருக்காங்க இல்லையா? அதுல டிஐஜி அந்தஸ்துல இருக்கக்கூடிய ஒரு அதிகாரியை நியமிப்பது குறித்து டிஜிபி அலுவலகத்துல தீவிரமான ஆலோசனை ஓடிக்கொண்டிருக்குங்க.
அங்கதான் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினுடைய பாதுகாப்பு பிரிவை கண்காணிக்கக்கூடிய டிஐஜியான திரு திருநாவுக்கரசு, சென்னை கிழக்கு கூடுதல் காவல் ஆணையர் திரு தர்மராஜன் உள்ளிட்ட பெயர்கள் வந்துட்டு ரொம்பவே பரிசீலிக்கப்பட்டு கொண்டிருக்குங்க. ஒருவேளை தீவிரவாத தடுப்பு பிரிவு டிஐஜியாக திரு திருநாவுக்கரசு அவர் வந்து கொண்டு வரப்பட்டால், விருதுநகர் எஸ்பியாக இருந்த திரு சீனிவாச பெருமாள் அவரு முதலமைச்சருடைய பாதுகாப்பு பிரிவுடைய டிஐஜியாக நியமிக்கப்படலாம் அப்படின்னு கோட்டையில் இருக்கக்கூடிய சில சீனியர் அதிகாரிகள்ட்ட இருந்து தகவல்கள் நம்முடைய கழுகா இருக்கு. நம்ம காணொலியுடைய நிறைவு பகுதியாக, நேற்று அப்பாவை குறித்த பயமும் பெருமிதமும் தோன்றியது எனக்கு. ஒரு மூட்டை புத்தகம் கிடைத்தால் என்ன, ஒரு மூட்டை புத்தகம் கிடைத்தால் என்னையும் சேர்த்து விற்று விடுவார். நா முத்துக்குமார் அவர்கள் எழுதிய ஒரு பிரம்மாண்டமான கவிதை. புத்தகம் குறித்து, அதனுடைய அருமை குறித்து, குறிப்பா அவருடைய பெற்றோர் எப்படி இருந்திருக்காங்க அப்படிங்கிறது குறித்தும் விரிவாக எழுதியிருக்காரு. புத்தகம் அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கும் நினைவுக்கு வந்திருக்கும். சென்னையில வந்துட்டு புத்தக பூங்கா நந்தனத்துல அரங்கேறி கொண்டிருக்கு. சூப்பரா இருக்கு, நான் போயிட்டு வந்தேன். தவறாம குழந்தைகள், அதாவது இங்க சென்னையிலேயே இருக்கக்கூடியவங்க இந்த விடுமுறை தினத்தை வந்துட்டு பயன்படுத்திக்கணும். நிறைய புத்தகங்களை வாசிங்க. அதுல வந்துட்டு கடந்த கால வரலாறு, அப்புறம் எதிர்காலத்தை எப்படி சூப்பரா அமைக்கலாம் உள்ளிட்ட எல்லாமே புத்தகங்கள்ல நிறைஞ்சிருக்குங்க. என்னை பொறுத்த வரைக்கும் தங்கத்தை விட, ஆபரணங்களை விட விலை மதிப்பற்றது அப்படின்னு சொன்னா புத்தகங்கள் தான். ஸோ நிறைய புத்தகங்களை வாசிப்போம். ஒரு சூப்பரான சமூகத்தை உருவாக்க எல்லோரும் ஒருங்கிணைந்து பாடுபடலாம். இந்த பொங்கல் புத்தக வாசிப்பு பொங்கலாகவும் நம்ம வந்துட்டு கொண்டாடலாங்க. அனைவருக்கும் இனிய இனிய தமிழர் திருநாள், உழவர் திருநாள், பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். சூப்பரா இருக்கட்டும். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
சத்யஜோதி பிலிம்ஸின் பிரம்மாண்ட தயாரிப்பில் இயக்குனர் அருண் மாதேஸ்வரனின் அதிரடியான இயக்கத்தில் ஜி வி பிரகாஷ் இசையில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் இன்று முதல் உலகமெங்கும்.